ஓடி அப்படி ஆய் ஹ, ஹ, ஹை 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 வா அப்படி ஆடி வா. யாருன்னு சொல்லு, ஆனா பெண்ணா? ஓடி வா வா பட்டுன. ஆனா பெண்ணா? யார் வந்திருக்க? பெண்ணு. ஏடா உன் குழந்தையாளா?
தெரியலையே.
கேட்டுருவோமா? பெண்ணு, உன் பேர் என்னம்மா? பேர் என்னன்னு கேட்டேன். பெண்ணு, உன் பேர் என்னம்மா?
கீர்த்தி.
கீர்த்தி. எந்த ஊருமா உனக்கு?
ஈரோடு.
ஈரோடு. எப்படிம்மா செத்த தங்கப்புல?
குழந்தையா இருக்கும்போது செத்தேன்.
ஆ? எது?
உடம்பு சரியில்லாமல் செத்தேன்.
உடம்பு சரியில்லாம. உன் பேரு?
கீர்த்தி.
கீர்த்தி. சாகும்போது என்ன வயசு இருக்கும்?
நாலு.
நாலு வயசு பிள்ளையாம்மா. நாலு வயசு பிள்ளை. இந்த பையனை எப்போ தொட்டீங்க?
அஞ்சாறு மாதத்துக்கு முன்னாடி.
மூணு நாள். எதுக்காக தொட்டிய? என்ன காரணம்? இந்த பையனுக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஆ? அப்புறம் ஏன் தொட்ட?
என்ன பேசாதீங்க.
ஏன் தொட்ட? இந்த பக்கம் வந்து மறைக்க கொண்டு வாங்க.
வரும்போது பார்த்தேன்.
நீ உட்காரு. இந்த பக்கம். ஆ? நிதிஷ், எதுக்கு
ரோட்டில் வரும்போது
ரோட்டில் ரொம்ப பிடிச்சிய? பிடிச்சி இந்த பையனை என்ன தொந்தரவு பண்ணியா?
நான் ஒன்றும் பண்ணல.
எத்தனை மணிக்கு பிடிச்சா? எங்கே வச்சு பிடிச்ச?
பதினோரு மணிக்கு பிடிச்சேன்.
பதினோரு மணிக்கு. நீ பிடிச்சதுலேருந்து மேடம் என்ன தொந்தரவு பண்ண?
நான் ஒரு தொந்தரவும் பண்ணல.
சரி, இங்கே கூட்டி வந்து ஒப்படைச்சிட்டாங்க. இந்த பிள்ளையோட்டு போகணும்.
ம்.
கீர்த்தி. கீர்த்தியா கீர்த்தனாவா?
கீர்த்தி.
கீர்த்தி. உனக்கு என்ன வேணும் இந்த பையன்ட்டு போகிறதுக்கு?
பால் வேணும்.
நீ நாலு வயசு குழந்தை இறந்தவொடனே சாமியா மாற வேண்டாமா? நீ ஏன் பேயா வந்திருக்க? ஏன் அது மாதிரி வந்த? சரி, நடந்து நடந்து இனிமேல் சாமியா ஆயிக்க. இப்போ பால் குடிக்கிறீங்களா?
ம்.
நாலு வயசுல புட்டி பால் குடிச்சீங்களா?
ம்.
எப்படி குடிச்சிய?
எங்கள் அம்மா கொடுத்தாங்க.
அம்மா கொடுப்பாங்களே. எப்படி பாட்டில் வச்சா எப்படி? அப்படி டம்ளர் இல்லையா?
பாட்டில் வச்சு.
பாட்டில் பாட்டு வேணுமே, என்ன பண்ணுறது? பாட்டில் கேட்கலையே, டம்ளர் ஊற்றி கொண்டாடாங்க பாரு. கீர்த்திமா தாத்தானா கீத்தானா குடிப்பாலும் தான். நல்லா குடிச்சுக்கோ. அப்பாடி, ரொம்ப பசியாக இருந்தது. இன்னும் வேணுமா? போதுமா? இப்படிதான் கொஞ்சம் கொஞ்சம் குடிப்பீங்களா? இன்னும் கொஞ்சம் குடி. எப்படி கொஞ்சம் குடிக்கணும் பார்ப்போம். எப்படி குடிப்பிய? அம்மா எப்படி கொடுக்கும்? நீங்கள் வாங்கி எப்படி குடிப்பீங்க கீர்த்தனா? சரி, நாலு மாசத்துல உங்களுக்கு எதனால முடியாமல் வந்துச்சு?
உடம்பு சரியில்லாம.
ஏன் உடம்பு சரியில்லாமல் எதுக்கு வந்துச்சு சொல்லுங்க?
காய்ச்சல் வந்துருச்சு.
காய்ச்சல் வந்து சரியா பார்க்கலையா? அதனால தெத்து போயிட்டீங்களா? நீ சாமியாங்க குடும்பம் நடந்து திரும்ப சாப்பிட அம்மாட்ட எப்படி சாப்பிடுவீங்க பால்? அப்படியே குஞ்சு குஞ்சு எங்க? ரைட்டு. நாலு மாசத்துல பேசிட்டீங்களா? பேசலையா? நீங்க பேசுனியா?
பேஷண்ட்.
எப்படி பேசுவ சொல்லு. என்ன பேசுன?
அம்மா கிட்ட விளையாடு.
அம்மாட்ட எப்படி விளையாட விளையாடு காட்டு, விளையாடு காட்டு.
பால் வேணும்.
பால் வேணுமா? ஏய் பால் எங்கடா? பந்து எங்கடா? பால் வேணுமா? விளையாட பந்து எங்க?
பந்து என்கிட்ட இல்லை சாமி.
அட கிரிக்கெட் அடிக்க முடியா நீ?
நான் கிரிக்கெட் போக மாட்டேன்.
ஒரு பால் நான் ரெடி பண்ண என்ன பண்றது? இதான் பால். அடுத்து மேட்டு கேட்க போறியா?
கேட்ச்.
கேட்ச் பிடிக்கணுமா? நான் பிடிக்கிறேன். புரியா? போட போட போட. அப்படி கீழே வந்துருச்சு. இப்போ நான் என்ன போடணுமா? எப்படி போறேன்? எப்படி உலகத்தை பத்தியா பேயோட விளையாண்டு இருக்க பாருங்க. நீ விளையாடுவாங்க கொஞ்ச நேரம். நாலு வயசு குழந்தை மாமா. அடுத்து நான் போட கரெக்டாக பிடிச்சிருக்கா? எங்க கேட்ச் பிடிங்க. சப்படி. அடுத்து போடுங்க போடுங்க. ஐயோ அடுத்து போதும், அடுத்து வேலை இருக்கு. சந்தோஷமா?
ம்.
இந்த கனியை இந்த பாலை என்ன பண்ண முடியும்? இப்ப
நைட்டு.
விக்கெட் போட்டுருமா? சரி, விக்கெட் போடு, பக்கம் போடு போடு, விக்கெட் போடு போடு, சிக்ஸ் அடிக்கணும். அடிச்சு அப்ப சிக்ஸ் அடிச்சா ஐயோ போடு. ஐயோ பாலை மறைக்க யாருமே இல்லை. சந்தோஷமா? அடுத்து என்ன வேணும் கீர்த்தனா?
சிக்கன்.
சிக்கன் உட்காந்து சாப்பிடுங்க.
சிக்கன்.
கொண்டா சிக்கன் கீர்த்தனாக்கு பால் வேண்டு சிக்கன் தயிர் இல்லை கொண்டா பிரிங்க, பிரிச்சு வாங்கி உட்காந்து சாப்பிடுங்க. பால் கிடைக்காது, எலுமிச்சம்பழம் பால் அது நல்ல விஷயம் தான்.
ம்
நீ விளையாண்டுக்கலாமா வந்து நல்லா சாப்பிடுங்க. கஞ்சப்பயிர் இருக்கா மாதிரி கொஞ்சம் என்ன இருந்திருக்காங்க. கஞ்ச பிடிக்கலாமா? அப்படி சிலிப்பா பால் நிறைய வாங்க இருந்த பிள்ளைக்கு என்ன அங்கிட்டு திரும்பி ரெண்டும் சாப்பிடு கீர்த்தனா. ஏய் தண்ணி கொண்டாப்பா கீர்த்தனா, தண்ணி கொண்டா. சிக்கன் சாப்பிட்டு தண்ணி குடிக்கணும்ல, பாட்டுங்க தண்ணி கொண்டா. டக்குன்னு படக்க முடியும். கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுங்க. நல்லா இருக்கா? இதுக்கு முன்னாடி உங்களுக்கு யார் சிக்கன் வாங்கி கொடுப்பா? சரி, நாலு வயசு பிள்ளைக்கு ஒரு நாலு வயசா படம் இருந்திருக்கும். நாலு மாசம் நான் நினைச்சிட்டேன். ரைட், அப்பா வாங்கி கொடுப்பாங்களா? இப்போ ஏற்று நல்லா இருக்கா? போதுமா? இந்த இங்கே போட்டு வந்தீங்க, எடுங்க. நீங்கள் தான் எடுக்கணும், எடுங்க. நாங்கள் பால் எடுத்துட்டு வர்றோம்.
ம் ம் போதும் போதும்.
நீ ஓட முடியுமாடா?
நான் ஓட முடியாது.
ஆமாம். வேற என்னம்மா வேணும் கீர்த்தனா?
போதும்.
இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? என்ன சொல்றா அம்மா? டக்குன்னு பார்த்து சொல்லு, என்ன சொல்றாங்க? உனக்கு தாய் தானே, என்ன சொல்றா சொல்லு.
இங்கே இருந்து சொல்கிறாங்க.
இங்கே எங்கே இருக்க போற?
அம்மா கூட.
இருந்துக்கிறியா? இருந்து நல்லது பண்றியா? நல்ல விஷயம்தான். நீ நாலு வயசு குழந்தை தானே, இருந்து நல்லது பண்ணு, வர்ற மக்களும் நல்லது பண்ணு, சரியா? எங்கே போய் இருக்க போற அம்மாட்ட?
போகிறோம்.
ஓரமாக இருந்துக்கிற. இப்போ சாமியாவா இருக்க நீ? சாமியா மாறி போயிருந்துக்கிறியா? உத்தரவு கொடுக்குறாங்களா கேடு?
கூப்பிட்டாங்க.
கொடுத்துட்டாங்களா? அப்போ இறங்கி போங்க. வெகி சூடத்தை நல்ல விஷயம் தானே. நீ பால அம்மாவை கூட்டிட்டு பால் விடாத, பால் விடாத வெளியே கூட்டிட்டு போயிடாத. ஆமா, இங்கே நான் கூப்பிடும்போது வராம போயிடும். சமையல் தாத்தமோட சத்தியமா, பால்வாடி கருப்பமோட சத்தியமா, இங்க கூப்பிட தெய்வம்ல சத்தியமா, இந்த பையனை விட்டு இறங்கி இந்த அம்மாட்ட இருந்து சாமியா இருந்து உறுதுணையா இருந்து வர்ற மக்கள் நல்லது பண்றேன்.
சமீப தாத்தா சத்தியம், பால் கருப்பு சத்தியம், கூப்பிட்ற கருப்பு இந்த பையன் அம்மா சாமியார்
முக்காலும் சத்தியமா சாமியா மாறி இறங்கி.
மரமக்கள் முக்கால் சத்தியமாக சாமி இறங்கிடுறேன்.
அடுத்து யாருன்னு பார்த்துருமா? இங்க தாண்டா இருக்கு வில்லங்கப்ப, துஷ்டம் இங்க தான் இருக்கு, சரியா? கதையை பார்த்துக்க. அந்த கதையை பார்த்துக்க, பெருங்கதை. நீ தான் இருந்திருப்ப, அதுவே சிரிக்க போறேன்னு தெரியல. பாப்போம், பாத்துருமா?
பார்த்துக்கோ.
சரி வாடா, ஓடிவா ஓடிவா ஓடிவா. அடுத்து ஓடிவா, அப்படி வா, அப்படி விடுங்க, வா அப்படி வா, அப்படி விடுங்க, ஓடி வா அப்படி. ஆய் ஆய், எப்படி யார் வந்திருக்கீங்க?
தேவி.
தேவி.
தேவி கருமாரியம்மா, கருமாரியம்மா, கருமாரியம்மா தேவியா? நாகம்மாவா?
தேவி.
தேவி. உங்க பேர் தேவி. எந்த ஊருமா நீங்க?
ஈரோடு.
ஈரோடு. இந்த பையனை எப்ப தொட்டீங்க?
ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி.
ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி. இந்த பையனுக்கு உங்களுக்கு என்னம்மா சம்பந்தம் தேவி அம்மா?
நான் அந்த பையனை லவ் பண்ணேன்.
லவ் பண்ணியா? உனக்கு வயசு என்ன லவ் பண்ணும்போது?
பதினெட்டு.
இந்த பையனுக்கு எத்தனை வருஷமா லவ் பண்ணீங்க?
பதினெட்டு.
எங்க வச்சு சந்திச்சுக்கிட்டிய?
நான் மட்டும்தான் லவ் பண்ணேன்.
அவன் பண்ணலையா?
ம்
இது என்னடா ஒன் சைடு காதலா இருக்கு, ஒரு தடவை இல்லாத மாதிரி. அப்போ உங்க பையன் நல்லாவே பண்ணல. சரி, நீ நம்மளுக்கு தெரியுமா நீ லவ் பண்ணது?
தெரியும்.
தெரியும், இருந்தாலும் அவன் சரியா பண்ணல. எவ்வளவு நாளா லவ் பண்ணிட்டு இருந்திய?
ஒரு வருஷம்.
ஒரு வருஷமா பண்ணீங்க. அப்ப தெரிஞ்சுதான் பண்ணீங்க, தெரிஞ்ச கூடாது. உங்க அப்பா அம்மாவுக்கு தெரியுமா தேவி?
தெரியும்.
தெரியாது. திருட்டு தானே பண்ணீங்க. நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க லவ் பண்ணும்போது?
நான் பேசினேன்.
பேசுனா சரி, படிச்சீங்களா, வேலைக்கு போனீங்களா, என்ன பண்ணி என்ன படிச்சு?
படிச்சுட்டு காலேஜ்
காலேஜா? உங்க அப்பா அம்மா லவ் பண்ண தான் அனுப்பி விட்டாங்களா காலேஜுக்கு? தப்பு தானே அது.
முடிஞ்சு போச்சு.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இவன் உன் லவ்வரு, நீ எப்படி செத்த அது சொல்லு.
ஆக்சிடென்ட்.
எப்படி ஆக்சிடென்ட்?
காலேஜுக்கு முன்னாடி.
எப்படி அது எதனால ஆக்சிடென்ட் ஆனிச்சு?
அது பெரிய ரோடு.
பெரிய ரோடு ஆக்சிடென்ட் காரணம் உனக்கு கவலை கவலை இல்லாம என்ன பண்ண நீ?
நான் தெரியாமல் வண்டி வரும்போது ஓடிட்டேன்.
ஏன் உன்ன கிராஸ் பண்ணும்போது நீ கையில் என்ன வச்சிருந்த?
ரோடை கிராஸ் பண்ணுறேன். போனேன்.
போன் வச்சு யாரோட பேசிக்கிட்டு இருந்த?
யார்கிட்டையும் பேசல. யார்கிட்டையும் பேசல.
போய் சொல்லக்கூடாது. யார்கிட்ட பேசின?
யார்கிட்டையும் பேசல.
இவன்கிட்ட பேசினே இல்லை?
இவன்கிட்ட போ காலேஜ் முடிஞ்சு போகும்போது தான் பேசினேன்.
போகும்போது பேசினேன். அப்போ போகும்போது தான் நடைபெற்றுச்சு.
ம்
அப்போ நீங்கள் லவ் எப்படி லவ் பண்ண நீ இவன்கிட்ட என்ன சொன்னேன்? லவ் பண்ணா தானே பேச முடியும்.
ம்
போயிட்டு வேணா ரெண்டு வாரத்தில் முடிஞ்சு போயிடும். மணிக்கணக்காக உன்கிட்ட போச்சுக்கிட்டே போய் யாருக்கிட்டே பேச காரணம் என்ன?
ஆமாம்.
மணிக்கணக்கா ஏழை கவனம் போகுது. அதுக்கு உன்னை பெற்றாளா?
என்ன அங்கே கேட்கணும்?
ஏ இல்லம்மா வா. இவனை லவ் பண்ணிட்டு தான் போய் செத்த. யாரில் அடிச்சு அங்கனே செத்துட்டியா?
ம்
அதை எப்படி செத்தியா? உன்னை எரிச்சாளா போச்சாளா?
எரிச்சான்.
சரி, இந்த பையன் மேலே பிடிச்சி உன் காதலனை பிடிச்சி நீ என்ன தொந்தரவு பண்ண?
நான் கூட கூட்டிகிட்டு போப்பேன்.
கூட கூட்டிட்டு போக பாத்தியா? ஏண்டா புள்ள எவனை பத்தி வச்சிருப்பேன், நீ பாட்ட லவ் பண்ணுவ, பள்ளியிடத்து போக சொன்னா அப்புறம் கூட்டிட்டு போயா?
அங்கே அங்கே தான் அங்கே தான் கேட்கணும்.
கூட்டிட்டு போயா? ம் கூட்டிட்டு போயா?
கூட்டிட்டு போக மாட்டேன்னு சொல்ல சொல்லுங்க.
அங்க சொல்ல சொல்லணுமா?
அதான் சொல்லணும்.
சரி, எத்தனை முறை ட்ரை பண்ண?
நாலு டைம்.
நாலு முறை. யாரு வந்து உன்னை கூட்டி போடாம மறைச்சது யாரு? வீட்டு குல தெய்வமா யாரு மறைச்சது?
அந்த முருகன்.
எந்த முருகன்? கும்புற முருகன் பேரு எத்தனை முருகன் இருக்கான்? சின்ன முருகன், பெரிய முருகன், எந்த முருகன்?
பாலமுருகன். பாலமுருகன்.
பாலமுருகன். அவர் எங்க இருக்காரு? எந்த பாலமுருகன்?
பழனிக்கு போனேன் ஒரு டைம்.
ஓ, அந்த பாலமுருகன் வந்து காப்பாத்திருக்காரு முருகன். பாத்துக்கங்க, கூட்டி போடாம முருகன் காப்பாத்திருக்காரு. அதனால தெய்வங்கள் என்னைக்காதான் வணங்குற தெய்வம் நம்மளை காப்பாற்றணும். சரி, ரைட்டு. இப்போ இங்க வந்திருக்கீங்க, உங்க ஆசை என்ன நிறைவேற்றி வைக்கணும்? உங்களுக்கு என்ன வேணும் உங்களுக்கு? அதெல்லாம் இருக்கட்டும். ஆசை நிறைவேற்றி இந்த பையன் போயிடலாமா? இப்படி இருக்கணுமா?
போயிடும்.
ஆ, போயிடுறோம். என்ன வேணும் உங்களுக்கு?
மாங்கல்யம்.
மாங்கல்யம். யார் தாலி கட்டணும்?
இவன் தான் கட்டணும்.
இவன் தான் கட்டணுமா? தாலி கட்டணுமா? எப்படி பேய் கல்யாணம் பண்ணிக்கிறீங்க சொல்லுங்க. நாய் பேய் சொல்லுங்க. கல்யாணம் பண்ணிக்கலாம் இருப்பா. நீங்க நாங்க பேசிக்கிறோம் பஞ்சாயத்து. பேய்க்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுமா? எப்படி பண்ணி வைப்போமா? அப்படி சொல்லுங்க.
பண்ணி வைக்கணும்.
பண்ணி வச்சிருமா? பொண்ணு கூட்டிட்டு வரல. அப்படி பொண்ணு அங்கேதான் இருக்கு. பொண்ணு தான் பேசிக்கிட்டு இருக்கு. தேவி, தேவிக்கு வந்து இப்ப இவன் பேர் என்ன?
ராகுலும் தாலி கட்டணும். நீங்களும் அரிசியா போடுறீங்களா? அரிசியா போடுறீங்களா? எல்லாரும் அரிசி கொடு, பச்சை அரிசி கொடு, கொஞ்சம் கலந்து கொடுங்க டக்குனு. ம் தாலி கட்டினா சும்மா கெட்டி மேலாம் வாசிக்கணும்ல. இப்ப கரெக்டாக வச்சிருவோம். ரைட்டு. முதல் மூணு இன்னைக்கு பேஜில் கல்யாணம் பண்ணி வைக்க போறேன். பேய்க்கு வளா கலா போட்ட மாதிரி இவன் புருஷன் ஆயிடுறான். உன் ஆசை முடியுது. ஆசை முடிஞ்சோன்னா புருஷனை கூட்டிட்டு போகணுமா, நீ மட்டும் விட்டுட்டு போகணுமா? அவனை
நான் எங்கள் ஊருக்கு போயிட்டேன்.
இவனை விட்டுட்டு போற. உடனே கட்டி உடனே அறுக்கணும். என்ன செய்யலாம்? உடனே கட்டி உடனே அறுக்கணும். கட்டி அப்படியே விட்டாக்க உன் புருஷனாக போது நீ கொண்டு போயிடாது, எனக்கு தெரியும். தாலியை உடன் ஏறி உடனே அதை அறுக்கிறோம். யார் அறுக்கிறது? என்ன என்னைய முறைக்கிற? உள்ள விஷயம் தானே. கட்டி விட்டா அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இப்ப புருஷன் கூட்டி போக முடியாது. உடனே கட்டி உடனே அறுக்கணும். அடுத்தலாமா?
அதுக்கெல்லாம்
அடுத்த நல்லா பேசுங்க தேவி. உள்ள விஷயம் உன் ஆசையை நிறைவேற்றேன். தாலி கழுத்தை தொங்கக்கூடாது. கட்டினவன் கையில கட்ட வச்சிருவோமா?
ம்
சந்தோஷம் அப்படி செஞ்சுக்கோங்க. அப்படி சொல்லு.
கழிச்சு
ரைட், அதான் விஷயம். அப்படியே விட்டோம்னா பெரிய பட்சம் நாளைக்கு சொல்லிடுவாங்க, இந்த சாமியாருக்கு அறிவு இருக்கா, முட்டா இருக்கா, இவ்வளவு தூரம் பேசுனானே, தாலி கட்டி விட்டானா தாலி கட்டி இறக்கணுமா இல்லையா? இறக்கினா சுடுகாட்டு போக முடியாது. மாமூலி சுடுகாடு போக முடியாதுங்க. கூட வஞ்சகளோட போக முடியாதனால தடுத்தணும். எல்லாருக்கும் அரிசி போடுறது எல்லாம் ரெடியா இருங்க. நல்லா அரிசியா போடணும். நீ தான் மாமனாரா? மருமகள்ட்ட ஒரு நிமிஷம் பேசிக்கிறியா? சொல்றதை கேளு. மருமகளை மருமகன்னு இருந்து நான் சேர்த்து வச்சிருப்பேன். இனிமே சரியா வராது. நீ கல்யாணத்தை பத்தி கிளம்பி வந்து பேசுரு. ஏ பேசி வைக்கப்படாத பாப்பு. ஓ மருமகன் தான் கிடுவா. ஆனா பேசு, உண்மையை தான் பேசு. மருமகளை என்ன கூப்பிடு, வாய் நிறையா
மருமகளே,
சொல்லி இருந்தா சேர்த்து வச்சிருப்பேன். ஏன் அப்படி சேர்த்து கேளு.
மருமகளே
மாமா
சொல்லிட்டு சேர்த்து வச்சிருப்பல்ல.
நல்ல மருமையான அம்மா பேசுங்க, கலந்து பேசுங்க.
உங்கள் பையன் ஒத்துக்கலை.
பையன் ஒத்துக்கலையா?
நல்ல பையனா பத்து வச்சுக்காதான் ஒத்துக்கல. நல்லா பேசி பதினெட்டு வயசுல எப்படி ஒத்துக்குவாங்க? வீட்டை போனா அடிப்பாங்க. பேசாம இருப்பான். நாங்க பஞ்சாயத்து போயிருக்கு, அங்க நாங்க காட்டிட்டு இருக்கேன். நல்ல மரும அழகா இருக்கு, இருந்தா சேர்த்து வச்சுக்கலாம். பையன் இல்லாட்டி நேரா வீட்டுக்கு வந்துடலாம்னு கேளு. பையன் ஒத்துக்கலாம், நீ வீட்டுக்கு வர முடியாது மருமையான கேளுப்பா.
பையன் ஒத்துக்கல, நேராக வீட்டுக்கு வந்துக்கலாம்ல.
பேசு டக்குன்னு மாமனாட்ட.
இவன் ஒத்துக்கலை. நான் ஒரு வருஷமாக கேட்டேன்.
என்ன ஒரு வருஷமா கேட்டியா? ஏன்னா இவன் என்ன உன் புருஷனா பக்கத்து வீட்டுக்காரனா? இப்படிதான் பேசிக்கல வாடா போடானா. இப்ப காலம் அப்படித்தானே இருக்கு. செல்லம்மா கூப்பிட ஏ வாடா. ஓ, அந்த காலத்துல புருஷன் பேரை சொல்ற பொண்ணு பயப்படுவாங்க. என்ன ஒரு கதையா இருக்கு. சொசைட்டில மண்ணான வாங்க போய் புருஷன் பேர் மண்ணானையா என்னம்மா வேணும்னா கேன கேன காட்டிக்கிட்டே இருந்து இடிச்சுக்கிட்டே இருந்தேன் அவன்கிட்ட. அப்புறம் தான் பக்கத்துல சொன்னா அவன் புருஷன் பேர் மண்ணெண்ணே சொல்லாதுன்னு. அந்த மாதிரி இப்ப வாடா பண்ணு கூப்பிட்டா தான் ஐதீகம் இருக்கு. புரியல? சரி, ரெண்டா செல்லம்மா பேசியிருக்காங்க. சரி மாமனாரை பாத்துக்க, இனிமே உங்க பையன் வந்துட்டு போயிடுறேன்.
நான் உங்கள் பையன் விட்டு போயிடுறேன்,
போவா வீட்டுக்கு வரவானே கேளு. கேளு மாமாட்ட, வீட்டுக்கு கூட்டி போறியா மாமானே கேளு.
வீட்டுக்கு கூட்டிகிட்டு போறியா?
பதில சொல்லிட்டாங்க, கூட்டி போறியா?
அதுக்கு பதில் சொல்லு. முடியாது. ஒரு நாளைக்கு வளகாப்பெல்லாம் போட்டு எல்லாம் செஞ்சு அனுப்பி தாலி கட்ட போறாங்க, கொண்டு போய் விருந்து வைக்கிறது இல்லையா? அது மட்டும் முடியாது. முதல்ல மட்டும் மருமகளே சொல்லியிருக்கலாமே. அப்போ வந்து கேட்டோம்னா அடிச்சு வெட்டுற எங்க நீங்க வரீங்கன்னு வெட்டிப்பா வெட்டிருக்க மாட்டியா? இப்போ உன் பையனை காதை பார்த்துனா சொல்லியிருக்கலாமே அப்படிங்கிற பெருமைக்கு. உண்மையா சொல்லு, உண்மையை ஏத்துக்கிட்டியா? சரி ரைட்டு. மாமனார் ஏத்துக்கிட்டாராம். இப்ப தாலியை கட்டுறோம். நீங்க கட்டிய தாலியை யாரு? இவன் வந்து உன் காதுல வந்து உன்னை கட்ட போறேன். இவன் மேல நினைஞ்சிருக்க கழுத்துல கட்டி உடனே இறக்கிடலாமா? எல்லாம் அரிசியா போட ரெடியா போய் ஓரமா வந்திருக்கேன். முதல் அரிசி நீங்க தான் போடணும். அதை போட்டு விடு. ஓம் போடு அரிசியை, போடு கட்டு, போடு போடு. எல்லாம் இதுல தான் ஏன் இதுல போடு? மாங்களே நந்தனானா நந்தனானா பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ் வாழ்க, ஆத்மா சாந்தி அடைக. சந்தோஷமாம்மா? சந்தோஷமாயிருச்சா? தாலி கட்டாம இறந்துட்டு இப்ப மாங்கல்யம் ஏத்தியாச்சு. என்ன பவுனு ரெண்டு பவுனு ஒரு மணி இருக்கு தாலி. எந்த ஊர்ல செஞ்சிய? என்ன பண்றது, வயசு அந்த மாதிரி செய்ய முடியும். இதுதான் அந்த காலத்துல. இப்பதான் பவுனால போடணும், சங்கிலியில கோக்கணுங்கிறது. அந்த காலத்துல இதுதான் ஐதீகமே. இப்பெல்லாம் இப்படி தொங்கணும். புருஷங்கார அஞ்சு பவுன் வாங்கி போட்டா தான் நல்லாவே இல்லை, அப்படியே அவன் சரியில்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. பக்கத்துக்காரிய கிளப்பி விடுவா, என் புருஷன் அஞ்சு பவுன் போட்டிருக்கான், நீ வேற ஆள் நினைக்கிற உன்னை எடுத்து நான் கூட்டிட்டு போக நினைக்கிறேன். இவன் உடனே சண்டை, குடும்பம் ரெண்டாகும். இருந்தாலும் நம்ம சந்தோஷமாமா? பேரு நம்ம வேற எதுவும் வேணுமாமா? இதே போதுமா? வேற எதுவுமே வேண்டாமா? சரி, இப்ப அடுத்து என்ன பண்ண போறோம்? மாங்கல்யம் இறக்க போறோம். இறக்குற பிறகு சத்தியம் மட்டும் நேரம் எங்க போறீங்க?
எங்கள் ஊருக்கு போயிடுறேன்.
உங்க ஊர் எது?
ஈரோடு.
ஈரோடு. உனக்கு எரிச்சாங்களா போச்சாங்களா?
எரிச்சாங்க.
இந்த ஆக்சிடென்ட் அடிச்சது பணங்கணா வந்துச்சா? அஞ்சு மனசு வரலையா? ஏன் அது உனக்கு தெரியாது அப்படித்தானே? வாங்கியிருப்பா. சரி ரைட்டு, சந்தோஷம். அப்படியே தாலியை கழட்டுங்க, திரும்ப கழட்டுங்க. ஏன் அழுவுறீங்க? ஏம்மா உனக்கு ஆசை நிறைவேற்றணும். அப்ப நான் கழட்டுங்க. ரைட், இதே மாதிரி ஆகி போச்சு. உடனே கட்டி உடனே உடனே இருக்குது. போகும்போது எடுத்துட்டு போயிருங்க தாலியை. சத்தியம் மட்டும் போயிடல, ஒன்றும் வருத்தம் இல்லையே. போடுங்க. அம்மா பிடிச்சிருக்கா? அம்மா என்ன சொல்றாங்க? சீக்கிரம் சாமியாகி குடும்பத்தை நல்லது பண்றான். அப்பா அம்மா அழுகுறாங்களா? நீங்க எத்தனை பிள்ளை உங்களுக்கு கூட பிறந்தவங்க? நீங்க அண்ணன் நல்லா இருக்கானா?
அண்ணா ஒன்று.
அண்ணன் பாசக்காரன் தானே? அவன்கிட்ட சொல்லி அந்த மேட்டரை சொல்லிருக்கலாம்ல. அடிப்பான்னு மறைச்சிட்டியா? ஆ சொல்லிட்டியா? சொல்லலையா? சரி ரைட்டு, அப்புறம் நெருக்கோட்டில் பார்த்தோம்னு இருந்திருப்பிய. சரி ரைட்டு. பட் குட்டி குட்டிட்டு ஓடலாம்னு கூப்பிட்டு பார்த்தியா நீ?
இல்லை.
கூப்பிடலை. ஏன்னா படிப்பு படிச்சுட்டு இருக்கோம்ல. தெளிவான மருமக தேர்ந்தெடுக்க. அப்போ உண்மையில கிடைக்கவே கிடைக்காது. நல்ல மாமனார். சரி சத்தியம் மட்டும் கிளம்புறீங்களா? சரி மருமகளே, ஏன் சொல்லாம விட்டீங்க? சொல்லிருந்தா நீ உதப்பில்ல நீ. வா. முக்காலு சத்தியமா?
முக்கால் சமயபுரத்து ஆத்தா சத்தியமா, பாண்டி கருப்பு மேலே சத்தியமா, கூப்பிட்ற தெய்வம் மேலே சத்தியமா, காதல் விட்டு புருஷனை விட்டு போயிடுறேன்.
சமயத்தை ஆத்தமல சத்தியமா? பாலி கர்ப்பமல சத்தியமா? இங்க கூப்பிடுற தெய்வமல சத்தியமா? என் காதலனை விட்டு, என் புருஷனை விட்டு நான் போயிடுறேன், என் ஆசை நிறைவேற்றிருச்சு, இந்த இடத்த விட்டு போயிடுறேன்.
என் ஆசை இந்த சமயபுரத்து ஆத்தா பாண்டி கருப்பு மேலே சத்தியமா, கூப்பிட்ற தெய்வம்.
சமயத்தை ஆத்தமல சத்தியமா? பாலி கர்ப்பமல சத்தியமா? இங்க கூப்பிடுற தெய்வமல சத்தியமா? இவனை விட்டு போயிடுறேன், என் புருஷனை விட்டு போயிடுறேன், சத்தியமா போயிடுறேன்.
அப்படி போடு அருவாள். அடுத்து வேற யாருக்கான செக் பண்ணி பார்த்துருமா? அடுத்தால் வா வா. அப்படி பேர் என்ன? பேர் என்ன? பேர் என்ன? சாகுல வந்தார். சரி, இவ்வளோ வச்சு குடும்பத்தில் பதினெட்டு வயசுல பண்ணிருக்கீங்க நீங்களாம். அடக்க புள்ள படிக்க போ படிக்க போனா அப்பயே பதினெட்டு வயசுல ரெண்டு லவ் பண்ணிருக்கேன்.
ஆ இல்லை இழந்தா பிடிச்சிங்க.
அப்படித்தான் நிறைய கதை இருக்கு. இந்த பக்கம் வந்துடுங்க. ஏன் அவன் பிடிச்சிக்கணுமா? உங்களுக்கு மருமக வேணுமா? என்ன வேணும்?
பக்கத்துல.
பேச உங்களை பேச விட்டுருக்கேன், பேச விடாம விட்டேன். மருமக போச்சுங்களை வருத்தத்தில் இருந்தார். நீங்கள் பிடிச்சிருப்பா இல்லாட்டி மருமக அனுப்பி விட்டான் சாமியார் அப்படி வருத்தத்தில் இருந்திருக்கேன். வாக்கிட்ட வாயான் கை கலந்த பக்கம் ஓடு.
அப்படியே நின்னுங்க, அந்த சைடு தெரியாது.
நின்று எங்கே ஓடிடாத, எங்கே ஓடிடாத. பேர் என்னப்பா?
ராகுல்.
ராகுல். உடம்பு நல்லா இருக்கா? எந்த ஊரு?
திருப்பூர்.
அப்பா பேரு?
குணசேகரன்.
பொண்டாட்டி பேரு? கல்யாணம் ஆகலையா? கல்யாணம் நடந்தது தெரியல. சரி போய் உட்காரு. கல்யாணம் பண்ணி கல்யாணம் நீங்களே.